முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து போட பார்க்க முடியாது என்பதை நான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட சார்பாக சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த வரும் எலெக்ஷனில் 200 தொகுதிக்கு மேல் வென்று காட்டுவோம் என்று உறுதியோடு.
இந்த திருவிழா என்னன்னா நம்முடைய மக்களுக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாம் கொண்டாடுறாங்களா, அது மாதிரி
எந்த விழாவாக இருந்தாலும் தமிழ்நாடே வியந்து பார்க்கக்கூடிய விழாவாக தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
நம்முடைய Karur இல் senthil balaji அவர்கள் முப்பெரும் விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
விஜய் பேசுறது அரசியல் பேச்சே கிடையாது, பஞ்சு பேசுகிறாரு. வந்து அரட்டா போட்டா பரோட்டா தாட்டா அப்படின்னு பேசுகிறாரு.
200க்கு 200 தளபதி கேட்குறாங்க, 234க்கு 234.
இந்த கூட்டத்தை பார்த்தால் மீண்டும் 234 தொகுதியிலும் திமுக கழகமே வெற்றி பெறும். திமுகவை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது.
எப்போது தேர்தல் நடந்தாலும் தளபதி mk stalin அவர்கள்தான் மீண்டும் முதல்வராக வருவார் என்பதை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
நான் தேனி வடக்கு மாவட்டம் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜா ரமேஷ். திமுக முப்பெரும் விழா என்பது ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டனுக்கும் ஒரு திருவிழா மாதிரி. இந்த திருவிழா என்னன்னா நம்முடைய மக்களுக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாம் கொண்டாடுறாங்களா, அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுக்கு இந்த முப்பெரும் விழா என்பது பெரிய சிறந்த விழா. பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், முத்தமிழ் கலைஞருடைய சிறப்பு இந்த மூன்றும் சேர்ந்து தான் இந்த முப்பெரும் விழா கொண்டாடப்படுகிறது. இங்கே karur மாவட்டத்தில் எல்லா வசதியும், அடிப்படை வசதி எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. எந்த இதுவுமே இல்லைன்ற மாதிரி எந்த தொந்தரவும் அழகாக இருக்குது. இந்த மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு senthil balaji அவர்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு.
முப்பெரும் விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆண்டாண்டு தோறும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெறும். அதே போல் இந்த முப்பெரும் விழாவும் Karur இல் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த விழா கழகத்து உண்மையாகவும் விசுவாசமும் இருந்த மூத்த முன்னோடிகளை கௌரவிப்பதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆண்டுதோறும் வருடந்தோறும் ஒரு வழக்கமாக உள்ளது. உண்மை கட்சிக்கு கட்சியை கட்டமைப்போட பல ஆண்டுகளாக நடத்தி வந்த உண்மை தொண்டனுக்கு நடக்கும் பாராட்டு விழா தான். வரும்போதோட முதலமைச்சர் அவர்கள் குளித்தலை சிவராமன் அவர்கள் இந்த விழாவில் பாவேந்தர் பாரதிதாசன் விருதுக்கு அறிவிக்கப்பட்டவர். சமீப காலத்துக்கு ஒரு 30 நாட்கள் முதல் இறந்து விட்டார். அவரை கௌரவிக்கும் அவர்களுடைய புகழுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு குறுகிய பாதையில் சிரமப்பட்டு முதலமைச்சர் அவர் வீட்டுக்கே அவர் அஞ்சலி செலுத்தி வந்தது பெரிய பெருமை. குளித்தலை முதல் தொகுதி கலைஞர் அவர்களின் தொகுதியில் இருந்தவருக்கு.
இது போன்ற உண்மை விசுவாதிகளுக்கு இது பாராட்டு விழா. தலைவரும் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து சொன்ன திட்டம் சொல்லாத திட்டம் எல்லாமே சிறப்பாக செயல்படுத்தி வர்றாரு. இன்னும் எதிர்கட்சிகளினுடைய இந்த தலைவர் வந்து கூட்டணி கட்சிகளை சிறப்போடு தொடர்ந்து கட்டமைப்போடு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. எதிர்கட்சிகளுடைய அந்த போக்கே வந்து திரும்ப ஆட்சிக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் புது புது எதிரி இப்படி பழைய எதிரின்னு சொல்லி விளம்பரத்தை தேடிக்கலாம் இல்லையோ, திமுகவினுடைய இதை வந்து அசைத்து பார்க்க கூட இன்ன வரலையும் எதிரி உருவாகவில்லை என்று தான் அர்த்தம். அமைச்சர் அவர்களுக்கு என்னாலும் எங்கள் அமைச்சர் senthil balaji அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த ஆண்டுகளிலிருந்தே எந்த விழாவாக இருந்தாலும் தமிழ்நாடே வியந்து பார்க்கக்கூடிய விழாவாக தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது ஒவ்வொரு செயல்பாட்டிலும் பொதுமக்களுக்கும் தெரியும், உண்மையான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் தெரியும். இது இந்த விழாவும் வந்து கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டு தொண்டர்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும்.
நம்முடைய கரூரில் senthil balaji அவர்கள் முப்பெரும் விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய நாமக்கல் மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் சிறந்த பெரியோர்களுக்கெல்லாம் விருது வழங்கும் விழா நடைபெற இருக்கிறது. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, கரூரில் இங்கே வந்து நம்முடைய senthil balaji அவர்கள் நல்ல முறையிலே தமிழ்நாட்டு அளவிலே மிகவும் பெருமையாக நடத்தி கொடுப்பார் என்கிற நம்பிக்கையில் நம்முடைய கழகத் தலைவர் அவர்களும் udhayanithi அவர்களும் இங்கே ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த நிலையிலே பார்த்தால் மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 243 தொகுதியில் 200 தொகுதிகள் வெல்லும் என்று சபதம் ஏற்று நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் விழா நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவில் சூளுரையாக ஏற்று நாம் 200 தொகுதிகளையும் வெல்வோம் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வருகிறேன். வீரபாண்டி தொகுதியிலிருந்து வருகிறேன். திமுகவின் உண்மையான எதிரி எடப்பாடி அவர்கள் மற்றும் அவர்களை தூத்துவர்கள் எல்லாமே எதிரிகள் தான். அதாவது புறம் பேசலாம், நிஜத்தில் செய்து காமிக்கும் முறையை தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் செயலில் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சேலத்திலிருந்து வந்த ரமேஷ் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த வரும் எலெக்ஷனில் 200 தொகுதிக்கு மேல் வென்று காட்டுவோம் என்று உறுதியோடு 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 தெரிவிக்கிறேன்.
வழக்கறிஞர் மணிவண்ணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர், விழுப்புரம் வடக்கு மாவட்டம். நம்முடைய தலைவர், மக்கள் தலைவர் அவர்கள் யார் பொது எதிரி, யார் எதிரி என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்ம கழகத்தை பொறுத்தவரையில் நமக்கு யாருமே எதிரி அல்ல. அதாவது கடந்த 50 ஆண்டு காலமாக நம்முடைய தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் நம்முடைய மக்கள் தளபதி அவர்கள் சிறப்பாக இந்த 4 ஆண்டு 4.5 ஆண்டு காலம் மக்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளார். அதே போன்று அடித்தட்டு மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் அயராது உறக்கமின்றி பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த இதே வேளையில் வந்து நமக்கு வந்து நிறைய சொல்கிறாங்க, நாங்கள் அதை பிடிச்சிடுவோம் இதை பிடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு. எந்த கொம்பனாலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை 75 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து போற பார்க்க முடியாது என்பதை நான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, வருகின்ற 26 தேர்தலில் வந்து தலைவர் மக்கள் தலைவர் அவர்கள் 200 தொகுதியை குறிவைத்திருக்கிறார். இல்லை, 234 தொகுதியும் நம்முடைய மாபெரும் வெற்றி பெற்று திரும்பவும் நம்முடைய 26இல் நம்முடைய தளபதி அவர்கள் 7வது முறையாக ஆட்சி கட்டிலில் அமருவார் என்று கூறிக்கொண்டு விழுப்புரம் வடக்கு மாவட்ட சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நான் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தை சேர்ந்தவன், மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். ஏற்கனவே வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கிறேன். என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மஸ்தான் அவர்கள் இந்த 4 ஏற்கனவே வந்து எதிர்க்கட்சியில் எம்எல்ஏவாக இருந்தார். 2வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதாவது அமைச்சராக இருந்தார். இப்போ தற்பொழுது மாவட்ட செயலாளராகவும் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். எங்களுடைய செஞ்சி தொகுதி வந்து செஞ்சி, திண்டிவனம், மயிலம் இந்த 3 தொகுதிகளும் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தை சேர்ந்தவை. இந்த 3 தொகுதிகளையும் முத்தாய்ப்பாக வருகின்ற 26 தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற்று தளபதியில் காலடியில் சமர்ப்பிப்போம் என்றும் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களின் அடிப்படை தேவைகளை இதுவரை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார். 3 தொகுதிகளுக்கும் மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை வசதிகளையும் செய்து கொண்டு இன்று நற்பெயர் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். வருகின்ற காலங்களில் இந்த 3 தொகுதியும் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் பெருவாரியான வித்தியாசத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் வெற்றி பெறும் என்று கேட்டுக்கொண்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழாவில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு senthil balaji அவர்கள் மக்களுக்காகவும் மக்கள் தேவைகளுக்காகவும் இதுவரை அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுத்து நல்ல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த அடிமட்ட தொண்டனையும் மதிக்கக்கூடிய ஒரு நபர் senthil balaji அவர்கள். அதே போன்று இந்த முப்பெரும் விழாவை சிறப்பாக இந்த karur நகரிலே அமைத்து கொடுத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்பொழுது அதாவது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் senthil balaji அவர்கள் எப்பொழுதும் மக்களுக்காகவே பாடுபட்டு கொண்டிருப்பவர், மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்பதை தெரிவித்துக் கொண்டு விழுப்புரம் வடக்கு மாவட்ட சார்பாக வழக்கறிஞர் மணிவண்ணன் பொதுக்குழு தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் துறையிலேருந்து வரோம். எங்கள் மாவட்டம் திருச்சி வடக்கு மாவட்டங்கண்ணா. நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து இந்த இயக்கத்தில் இருக்கோம். வயசு 27 ஆகுதுங்க எனக்கு. இப்போ வருஷம் வருஷம் இந்த விழா நடத்துறதுனால எங்களை மாதிரி இளைஞர்கள் அதிகமாக கட்சியில் சேர்றோம். மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த வர எலெக்ஷனில். எனக்கு 23 வயசில் மாவட்ட கொடுத்துருக்காங்க இந்த கட்சியில் மட்டும்தான். 3 தலைமுறையாக கட்சியில் இருந்திருக்கோம். எங்கள் அமைச்சர் முழு சப்போர்ட் பண்ணுறாரு எங்களுக்கு. வடக்கு மாவட்டம் 3 தொகுதி, திருச்சி 9 தொகுதியுமே எங்கள் அமைச்சர் நேரில் இருக்காருங்க. அவர் பார்த்துக்குவார். அவர் மீறி ஒன்றுமே இல்லை. 9 தொகுதியும் கண்டிப்பாக ஜெயிப்போம். வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனில் கண்டிப்பாக நம்ம ஆட்சி அமைஞ்சிருங்க. இது என்னோட கருத்து மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கருத்து அதுதான். அரசியல் இயக்கத்தில் புதிய எதிரி கிடையாது. நான் விஜய் பேசுகிறது பார்த்து விஜயே சொல்கிறேன் ஓப்பனாகவே. விஜய் பேசுகிறது அரசியல் பேச்சே கிடையாது. பஞ்சு பேசுகிறாரு வந்து அரட்டா போட்டா பரோட்டா தாட்டா அப்படின்னு பேசுகிறாரு. இது அரசியல் பேச்சே கிடையாதுங்க. ஒரு புள்ளி வாரம் சொல்லலை. வராரு, இது பண்ணலை, அதை பண்ண என்ன பண்ணலான்னு தெளிவாக சொல்லலாம்ல. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் எப்போ வந்துச்சு, நான் எப்படி படிச்சிருக்கோம், இன்றைக்கி பேனை பாக்கெட்டில் வைக்கிறோம், சட்டை போடுறோம், ஃபேண்ட்டு போடுறோம், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். ஒரு 50 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோம் அதெல்லாம் தெரியாமல் இன்றைக்கி எல்லாம் ஸ்டேஜ் போடுறாங்க, சும்மா திமுக பற்றி குறை சொல்கிறாங்க. அனுபவிச்சவன் தான் குறை சொல்லுவான், அனுபவிக்காதவன் வேடிக்கை வச்சு தான் இருக்கான். இது என்னோடய தனிப்பட்ட கருத்துங்க.
கடலூர் மாவட்டத்திலேருந்து வரோம். கடலூர் கிழக்கு மாவட்டம் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவருடைய சார்பாக வந்திருக்கோம். முப்பெரும் விழாங்கிறது வந்து அறிஞர் அண்ணா பிறந்த தினம், தந்தை பெரியார் பிறந்த தினம், திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய தினத்தை கொண்டு முப்பெரும் விழா ஆண்டுதோறும் நடந்து கொண்டு இருக்குது. இந்த ஆண்டுதோறும் இந்த விழாவில் நாங்கள் கலந்துக்கிறதுனால திமுகவுடைய கொள்கைகளை பற்றி நாங்கள் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. வேறு சார், இப்போ எங்கள் கடலூர் கிழக்கு மாவட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா 6 தொகுதியுமே நாங்கள் ஜெயிப்போம். 200க்கு 200 தளபதி கேட்குறாங்க. 234க்கு 234 திமுக தொகுதியே ஜெயிக்குங்கிறத உறுதியாக நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். அந்தளவுக்கு நாங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் எம் senthil balaji அவர்கள் சிறப்பாகவும் அடிமட்ட தொண்டனிலிருந்து மேல்மட்ட தொண்டர் வரை அன்போடும் பண்போடும் பாசித்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு அறிவுரை ஆற்ற இருக்கின்ற பொதுப்பணித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் எங்களுக்கு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் நாங்கள் வடக்கு மாவட்ட போலூர் தொகுதியை சேர்ந்தவர்கள். எங்களையும் எங்கள் பாராளுமன்ற ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் MS Dharanivenan அவர்கள் எங்களை அன்போடும் பண்போடும் பாதுகாத்துக் கொள்கிறார். கழக தோழர்களையும் அன்பு தொண்டர்களையும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் எங்களை அனுசரித்து வருகின்றார்.
அதாவது இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க நமது karur மாவட்டத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அண்ணன் senthil balaji அவர்கள் தலைமையில் இது முன்னின்று பெருமையாகவும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தை பார்த்தால் மீண்டும் 234 தொகுதியிலும் திமுக கழகமே வெற்றி பெறும். அதுவும் நமது தமிழ்நாடு முதலமைச்சருடைய சமூக நீதி கடைபிடிக்கப்படும். இதை ஒட்டி நாங்கள் இந்த பெருவாரியான மக்களும் கழக தொண்டர்களும் இந்த திமுக முப்பெரும் விழாவிற்கும் தயவு செய்து யாரும் அமைதி காத்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலும் எங்களுடைய அமைச்சர் பொதுப்பணித்துறை அவர்கள் சார்பாகவும் நாங்கள் எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் இங்கு எங்களுடைய களம்பூர் பேரூராட்சி நகர செயலாளர் அண்ணன் வி வெங்கடேசன் தலைமையில் நாங்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக இங்கே வந்து அணிவகுத்து அமைதி காத்து கொண்டு இந்த முப்பெரும் விழாவை மிகவும் சிறப்பான முறையில் நல்ல சீரிய முறையில் எங்கள் அண்ணன் karur அண்ணன் senthil balaji அண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற அனைத்து நிகழ்ச்சிகளும் மிகவும் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அவருக்கு இந்த முப்பெரும் விழாவை அவருடைய தலைமையில் நடத்த வேண்டும் என்றே இதற்காக அவர் ஒத்துழைப்பு கொடுத்துள்ளார். அதனால் அண்ணன் மிகவும் சீரிய முறையில் எங்களுக்கு எந்த இட வசதியோ தண்ணீர் பற்றாக்குறையோ எதுவும் இல்லாமல் மிகவும் அழகான முறையில் இந்த முப்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். இதன் மூலம் நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், மீண்டும் 234 தொகுதியிலும் திமுக ஆட்சியே நடைபெறும். திமுகவை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது.
எனது பெயர் பரமசிவம். நான் சிவகாசி ஒன்றியம் வடவெட்டி கிராமத்திலிருந்து வருகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தீவிர உறுப்பினர். அண்ணன் தங்கம் தென்னரசு எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய தீவிர பக்தன். இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா karur நாளைய பத்திரிகைகள் எழுதும், கரூரில் எங்கு பார்த்தாலும் கலைஞர் படைகள் என்று சொல்லும் அளவிற்கு இளைஞரணியும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் லட்சக்கணக்கில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் senthil balaji அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், அவர் கொண்ட கொள்கையில் சண்டமாருதமாய் திகழும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விடிவெள்ளி. இன்று தந்தை பெரியாருடைய பிறந்தநாள். இந்த பிறந்தநாள் அன்று முப்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் senthil balaji அவர்களையும் நம்முடைய இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி mk stalin அவர்களுடைய புகழையும் பரப்புகின்ற வகையில் இன்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தந்தை பெரியார் குறித்து பேசிய கருத்தை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தில்லி எலிக்கு வான் பருந்து, தெற்கு திசையின் படை மருந்து, கல்லாதவர்க்கு நன்மருந்து, கற்றவர்க்கு வண்ணச்சிந்து. அவர்தான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி mk stalin அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்போ எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிறைய பேர் சொல்றாங்க, திமுகவுக்கு எங்களுக்கு எதிரி திமுக தான், எங்களுக்கு எதிரி திமுக தான். பழைய ஆளுங்களும் சொல்றாங்க, இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆட்களும் சொல்றாங்க. அதாவது ஒரே ஒரு கருத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காய்ச்ச மரம் கல்லடிப்படும். பல்வேறு நலத்திட்டங்களை இந்தியாவே வியக்கும் வகையில் செய்த மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்று இந்தியாவே பார்க்கின்ற வகையில் நம்முடைய தமிழ்நாட்டில் போடக்கூடிய திட்டங்களை பார்த்து அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் மத்திய பிரதேசத்திலும் அங்கு ஆளக்கூடிய முதல்வர்கள் நம்முடைய தளபதி போடுகின்ற திட்டத்தை பார்த்து அங்கே செயல்படுத்துகிறார்கள் என்றால் இந்தியாவிற்கே முன்னோடி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே எங்களுக்கு புது எதிரியும் அல்ல, பொது எதிரியும் அல்ல. தமிழ்நாட்டிற்கு எங்கு எப்போது தேர்தல் நடந்தாலும் தளபதி mk stalin அவர்கள்தான் மீண்டும் முதல்வராக வருவார் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கரூர்ல இன்று முப்பெரும் விழா, அதாவது ஒவ்வொரு மாவட்ட களங்களையும் நடத்தி முடிச்சுட்டு வராங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு விருதுநகர்ல அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும் வருவாய்த்துறை அமைச்சர் ஐயா KKSSR அவர்களும் நடத்தினார்கள். அது சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் இருந்தது. இன்று நம்முடைய கரூரில் அண்ணன் senthil balaji அவர்களுடைய தலைமையில் நடக்கின்றது. அண்ணன் senthil balaji அவர்கள் எழுச்சி மிக்க இளைஞர்களுடைய துடிப்பு மிக்க தலைவன். அதனால் இந்த வருடம் அண்ணன் senthil balaji அவர்களை முப்பெரு விழா நடத்துவதற்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருக்கும் அவருடைய பாதுகாப்பு கருதி அவர்களுடைய இருக்கை வசதியும் சீரோடும் சிறப்போடும் பாதுகாப்பாகவும் அமைத்து கொடுத்திருக்கிறார். நம்முடைய அண்ணன் முன்னால் அல்ல என்னாலும் எங்கள் அமைச்சர் அண்ணன் senthil balaji அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர தொண்டன் என்கிற முறையிலும் பேச்சாளர் என்கிற முறையிலும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.